வணக்கம். இரண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவை தேர்தல் தொடர்பான நிகழ்வுகளை இன்றைய வேந்தர் சிறப்பு செய்தியில் காணலாம். இருபது லட்சம் அரசு பணியிடங்கள் நிரப்பப்படும், காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில் உறுதி. சாத்தியமில்லாத தேர்தல் வாக்குறுதிகள், மத்திய அமைச்சர் அருண் ஜேட்லி கருத்து. மக்களின் ஏக்கத்தை போக்கும் தேர்தல் அறிக்கை, டாக்டர் பாரிவேந்தர் வரவேற்பு. ஏழைகளை வாக்கு வங்கியாக பயன்படுத்தும் எதிர்க்கட்சிகள், பிரதமர் மோடி குற்றச்சாட்டு. இரண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவை தேர்தலையொட்டி தேர்தல் அறிக்கையை காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி வெளியிட்டுள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கை வெளியிடப்பட்டது. அப்போது காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் சோனியா காந்தி, முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங், தேர்தல் அறிக்கை குழு தலைவர் ப சிதம்பரம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். தேர்தல் அறிக்கையை வெளியிட்ட ராகுல் காந்தி அதில் இடம்பெற்றுள்ள சிறப்பு அம்சங்களையும் அறிவித்தார்.
When we started this process about a year back, I said this is not to be a manifesto made in closed rooms. I understand that the Congress party has a lot of expertise, but this manifesto should reflect the wishes of the people of India. That was the first point. And the second point I said was, whatever is going to be in this manifesto has to be truthful.
இதனைத் தொடர்ந்து பேசிய ராகுல் காந்தி வயநாடு தொகுதியில் போட்டியிடுவது குறித்து விளக்கம் அளித்தார். பிரதமர் மோடியின் ஆட்சியில் தனிமைப்படுத்தப்பட்டதாக தென்னிந்திய உணர்கின்றதென குறிப்பிட்டார். தென்னிந்தியா மக்களுடன் தான் இருக்கிறேன் என்ற நம்பிக்கையை விதைப்பதற்காகவே வயநாடு மக்களவைத் தொகுதியில் போட்டியிடுகிறேன் என்றும் ராகுல் காந்தி தெரிவித்தார். காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில் தமிழகத்தில் நீட் தேர்வு விலக்கு, மாதந்தோறும் பெண்களுக்கு ஆறாயிரம் உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் இதில் இடம்பெற்றுள்ளன. இது பற்றிய சிறு தொகுப்பை காணலாம். இளைஞர்கள் புதிய தொழில் தொடங்க மூன்று ஆண்டுகளுக்கு எந்த அனுமதியும் பெற தேவையில்லை என்றும் இரண்டாயிரத்தி இருபதுக்குள் காலியாக உள்ள இருபது லட்சம் அரசு பணியிடங்கள் நிரப்பப்படும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. நியாய திட்டத்தில் குடும்ப தலைவியின் வங்கி கணக்கில் மாதந்தோறும் ஆறாயிரம் ரூபாய் செலுத்தப்படும் என்றும் நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம் நூற்றி ஐம்பது நாட்களாக உயர்த்தப்படும் எனவும் உறுதியளிக்கப்பட்டுள்ளது.
விவசாயத்திற்கு தனி பட்ஜெட் தாக்கல் செய்யப்படும் என குறிப்பிட்டுள்ள தேர்தல் அறிக்கையில் நாட்டின் ஒட்டுமொத்த உள்நாட்டு உற்பத்தியில் ஆறு சதவிகிதம் கல்விக்காக ஒதுக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டிற்குள் நாட்டில் வறுமை ஒழிக்கப்படும் என உறுதியளித்துள்ள காங்கிரஸ், நீட் தேர்வை எதிர்க்கும் மாநிலங்களில் நீட் தேர்வு முறை ஒழிக்கப்படும் என்றும் இதற்கு மாற்றாக மாநில அளவிலான நுழைவுத் தேர்வு நடத்தப்படும் எனவும் கூறியுள்ளது. ஜிஎஸ்டி வரம்புக்குள் பெட்ரோல் டீசல் விலை கொண்டுவரப்படும் என்றும் விவசாய கடனை திருப்பி செலுத்தாத விவசாயிகள் மீது குற்றவியல் நடவடிக்கை எடுக்கப்படாது எனவும் தேர்தல் அறிக்கையில் காங்கிரஸ் தெரிவித்துள்ளது. காஷ்மீர் தொடர்பாக காங்கிரஸ் கட்சி தனது தேர்தல் அறிக்கையில் கூறியுள்ள அம்சம் மிகவும் ஆபத்தானது என மத்திய நிதியமைச்சர் அருண் ஜேட்லி தெரிவித்துள்ளார். காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை குறித்து தில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தீவிரவாதிகள் மற்றும் பிரிவினைவாதிகளுக்கு ஆதரவாக காங்கிரசின் தேர்தல் அறிக்கை இருப்பதாக குறிப்பிட்டார். நடைமுறைக்கு சாத்தியமில்லாத தேர்தல் அறிக்கையை காங்கிரஸ் வெளியிட்டுள்ளதாக கூறினார். காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி தேர்தல் அறிக்கையில் அளித்துள்ள சில வாக்குறுதிகள் அபாயகரமானவை என சுட்டிக்காட்டினார். சரக்கு மற்றும் சேவை வரி நாடு முழுவதும் ஒரே விகிதமாக நடைமுறைப்படுத்துவது என்ற வாக்குறுதி சாத்தியமற்றது என அவர் குறிப்பிட்டார்.
जीएसटी, अब एक ना समझी उसका दस बार मैं जवाब दे चुका हूं, अगर कोई समझने कोई तैयार ना हो तो विषय है एक ही रेट लगाएंगे। अरे एक रेट होता है, ये मुझे लगता है एक बार सिंगापुर गए थे और सिंगापुर में तो कोई बिलो पॉवर्टी लाइन है नहीं और एक स्टैंडर्ड रेट है सात परसेंट का। पर जिस देश में इतनी बड़ी संख्या बीपीएल की है वहां फूड पे तो लगभग लगा ही नहीं सकते, तो एक रेट कैसे होगा?
காங்கிரஸ் கட்சி வெளியிட்டுள்ள தேர்தல் அறிக்கை வரவேற்கத்தக்கது என்று இந்திய ஜனநாயக கட்சியின் நிறுவனர் தலைவரும் பெரம்பலூர் மக்களவை தொகுதி வேட்பாளருமான டாக்டர் பாரிவேந்தர் தெரிவித்துள்ளார். பெரம்பலூர் தொகுதியில் வாக்கு சேகரித்து வரும் டாக்டர் பாரிவேந்தர் தட்டாங்கோரை பகுதியில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கை மக்களின் ஏக்கத்தை போக்கும் வகையில் உள்ளது என்றார். நீட் தேர்விலிருந்து விலக்கு என கூறியிருப்பது இனிப்பான செய்தி என கூறிய அவர், இதனை தமிழக மக்கள் வரவேற்பார்கள் என தெரிவித்தார். பத்து லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு, ஜிஎஸ்டி வரம்புக்குள் பெட்ரோல் டீசல் விலை, புதுச்சேரிக்கு தனி மாநில அந்தஸ்து போன்ற பல்வேறு அம்சங்கள் காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்றுள்ளது என்றும் இந்த தேர்தல் அறிக்கையை தமிழக மக்கள் நிச்சயம் வரவேற்பார்கள் எனவும் டாக்டர் பாரிவேந்தர் தெரிவித்தார்.
காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை இதுவரை மக்கள் இதற்கான இதற் போன்ற ஒரு தேர்தல் அறிக்கையை பார்ப்பதற்காக ஏங்கிக் கொண்டிருந்தார்கள். இதற்கு முன்னாடி அந்த தேர்தல் அறிக்கையெல்லாம் தமிழ்நாட்டை பொறுத்தவரை நீட் தேர்வு எல்லா மக்களும் எதிர்த்து கொண்டிருந்தார்கள். அதை ரத்து செய்கிறோம் என்று சொல்லுகிற இனிப்பான செய்தி அது. தமிழ்நாட்டு மக்கள் வரவேற்பார்கள், இந்திய மக்களுமே வரவேற்பார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அறிக்கையில் ஒரு கோடி பேருக்கு பத்தாம் வகுப்பு படித்தவர்களுக்கு சாலை பராமரிப்பு வேலை வாய்ப்புன்னு கூட சொல்லியிருக்காங்க. அதை தொடர்ந்து அதனுடைய தோழமை கட்சியான காங்கிரஸ் கட்சி பத்து லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு என்பது மிகவும் இனிப்பான ஒரு செய்தி. மக்கள் வரவேற்பார்கள். பெட்ரோலுக்கும் டீசலுக்கும் இந்த ஜிஎஸ்டி விலக்கு அளித்தால் அல்லது அதற்குள் கொண்டு வந்தால் உறுதியாக மக்கள் வரவேற்பார்கள். பெட்ரோல் விலை குறையும், டீசல் விலை குறையும். அதனால் அது கொண்டு வருவது வரவேற்கத்தக்கது. புதுச்சேரிக்கு முழு மாநில அந்தஸ்து கொடுப்பது என்பது நீண்ட கால அவருடைய எதிர்பார்ப்பு, போராட்டம். அது நடந்தால் வரவேற்கத்தக்கது.
ஜிஎஸ்டி வரி விதிப்பால் சிறு வணிகர்கள் பெருமளவில் பாதிக்கப்பட்டதாக பெரம்பலூர் மக்களவை தொகுதி வேட்பாளரும் இந்திய ஜனநாயக கட்சி நிறுவனர் தலைவருமான டாக்டர் பாரிவேந்தர் தெரிவித்தார். மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் பெரம்பலூர் மக்களவை தொகுதியில் போட்டியிடும் இந்திய ஜனநாயக கட்சியின் நிறுவனர் தலைவர் டாக்டர் பாரிவேந்தர் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். லால்குடி ஒன்றியத்திற்கு உட்பட்ட தாளக்குடி, அகிலாண்டபுரம், அப்பாத்துறை, எசனைக்கோரை, திருமணமேடு, பச்சாம்பேட்டை, பெரியவர்ச்சிலி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் அவர் இன்று வாக்கு சேகரித்தார். செல்லும் இடமெல்லாம் டாக்டர் பாரிவேந்தருக்கு பொதுமக்கள் மேளதாளங்கள் முழங்க உற்சாக வரவேற்பு அளித்தனர்.
திருமணமேடு
பின்னர் திருமணமேடு பகுதியில் உரையாற்றிய டாக்டர் பாரிவேந்தர், தில்லியில் இருப்பவர்கள் தமிழகத்தை ஆட்சி செய்யக்கூடாது என்றும், எனவே தமிழகத்தில் உள்ள அதிமுக அரசு அகற்றப்பட வேண்டும் எனவும் தெரிவித்தார். பெரம்பலூர் மக்களவை தொகுதியில் போட்டியிடும் தான் வெற்றி பெற்றால் விவசாய பொருட்களுக்கு உரிய விலை கிடைக்கும் வகையில் குளிரூட்டப்பட்ட கிடங்குகள் அமைத்து கொடுப்பேன் எனவும் அவர் உறுதி கூறினார்.
நாடாளுமன்றத்தில் தொகுதிக்கான தேவைகளை எல்லாம் எடுத்து சொல்லி இன்னைக்கு பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டாம் ஆண்டு மோடி அவர்கள் ஆட்சி செய்கிற இந்த காலகட்டத்தில் ஒரு கோடி பேர் வேலை இழப்பு ஏற்பட்டிருக்கிறது. அவர் ஆட்சிக்கு வரும்போது என்ன சொன்னாரு? ஆண்டுக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்புன்னாரு. அஞ்சு வருஷத்துக்கு பத்து கோடி வேலை வாய்ப்பு உண்டாக்கி இருக்கணும். அப்படியெல்லாம் பத்து கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு உண்டாகி இருந்தால் இந்தியாவில் எல்லா கிராமங்களிலும் பார்த்தீங்கன்னா எத்தனையோ வேலை வாய்ப்புகள் கிராமங்களில் கிடைச்சிருக்கும். அது நடக்கவில்லை. ஆகவே இந்த ரெண்டும் அந்த மையத்திலே ஒரு மாற்றம், அதே போல தமிழ்நாட்டில் ஒரு மாற்றம், அது இரண்டும் சேர்ந்து நடக்கத்தான் போகிறது. அது நடப்பதற்கு உங்கள் எதிர்காலத்தினுடைய வளர்ச்சியை பெறுவதற்கு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர் என்னை உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மறவாதீர் உதயசூரியன், மறவாதீர் உதயசூரியன், மறவாதீர் உதயசூரியன். நன்றி.
இதனையடுத்து செவந்திநாதபுரம், இடையாற்றுமங்கலம் பகுதிகளில் டாக்டர் பாரிவேந்தர் பிரச்சாரம் மேற்கொண்டார். இடையாற்றுமங்கலம் பகுதியில் பேசிய டாக்டர் பாரிவேந்தர், மக்களுக்கு தேவையான பல நல்ல திட்டங்களை திமுக, காங்கிரஸ் கட்சிகள் தேர்தல் அறிக்கையில் வெளியிட்டுள்ளதாக குறிப்பிட்டார். பல வகைகளில் பாதிக்கப்பட்டுள்ள பெரம்பலூர் தொகுதியில் பாலம், விவசாய பிரச்சினை உள்ளிட்ட மக்களின் அனைத்து பிரச்சினைகளுக்கும் தான் தீர்த்து வைப்பேன் என்றும் டாக்டர் பாரிவேந்தர் உறுதியளித்தார்.
இதற்கு முன்னாலே தேர்ந்தெடுத்த எம்பிக்கள் எல்லாம் நான் கேள்விப்பட்ட வரையில் வெற்றி பெற்ற பிறகு உங்கள் தொகுதிக்கே வரவில்லை என்று மக்கள் பேசுகிறார்கள். அத்தகைய ஒரு எம்பியாக நான் இருக்க மாட்டேன். உறுதியாக உங்கள் ஒருவனாக இருப்பேன். உங்கள் தேவைகளை புரிந்து கொண்டு கொடுக்க வேண்டிய குரலை சரியான இடத்தில் கொடுத்து நிதியை பெற்று உங்களுடைய ஊர் தேவைகளை முழுமையாக பூர்த்தி செய்வேன் என்பதை இந்த நேரத்தில் வாக்குறுதியாக கொடுக்கிறேன். மறவாதீர் உதயசூரியன், மறவாதீர் உதயசூரியன், மறவாதீர் உதயசூரியன்.
காங்கிரஸ், பிஜு ஜனதா தளம் கட்சியினர் ஏழைகளை வாக்கு வங்கிகளாக கருதியதாக பிரதமர் மோடி குற்றம் சாட்டியுள்ளார். ஒடிசா மாநிலத்தில் ஏப்ரல் பதினொன்றாம் தேதி தொடங்கி நான்கு கட்டமாக நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற உள்ளதால் அனைத்து கட்சிகளின் முக்கிய தலைவர்களும் பல்வேறு தொகுதிகளில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். ஒடிசா மாநிலத்தில் காலஹந்தி பகுதியில் பாரதிய ஜனதா சார்பில் தேர்தல் பிரச்சார கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு உரையாற்றிய பிரதமர் மோடி, நாடு சுதந்திரம் அடைந்து எழுபது ஆண்டுகள் கழித்து மத்தியிலே பாரதிய ஜனதா ஆட்சியில்தான் ஒடிசாவில் இருபத்தி நான்கு லட்சம் வீடுகளில் இலவச மின்சாரம் வழங்கப்படுவதாக கூறினார். மூன்றாயிரம் கிராம பகுதிகளில் முதன்முறையாக மின்சாரம் வழங்கப்பட்டதாக குறிப்பிட்டார். காங்கிரஸ், பிஜு ஜனதா தளம் போன்ற கட்சிகள் நாட்டை ஏழ்மையிலேயே வைக்க சதித்திட்டம் தீட்டி அதன்படியே ஆட்சியும் நடத்தி வந்ததாக கூறினார். தேர்தல் அறிக்கையை நிறைவேற்ற முடியுமா? திமுகவுக்கு முதல்வர் பழனிசாமி கேள்வி. விவரம் விளம்பர இடைவேளைக்கு பிறகு. தேர்தல் சிறப்பு செய்திகள் தொடர்கின்றன. தேர்தல் அறிக்கை வெளியிட்ட திமுக தலைவர் மு க ஸ்டாலின் அதை நிறைவேற்ற முடியுமா என முதலமைச்சர் பழனிசாமி கேள்வி எழுப்பினார். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் அதிமுக கூட்டணி சார்பில் சிவகங்கை மக்களவை தொகுதியில் போட்டியிடும் பாரதிய ஜனதா தேசிய செயலர் எச் ராஜாவிற்கு ஆதரவு கோரி முதல்வர் பழனிசாமி பிரச்சாரம் செய்தார். அப்போது பேசிய அவர், தாம் படிப்படியாக உயர்ந்து தற்போது இந்த நிலையை அடைந்துள்ளதாக தெரிவித்தார். அடிப்படையில் விவசாயியான தான் தொடர்ந்து முதல்வராக இருப்பேன் என்றும் குறிப்பிட்டார்.
நாங்க உண்மையான தேர்தல் அறிக்கை வெளியிடுறோம். என்ன செய்ய முடியுமோ அதை மட்டும் விடுறோம். இவரு வாரி விடுறாரு எல்லாம். எல்லாம் தேர்தல் நேரத்தில் எப்படியாவது ஓட்டு வாங்கணும்ல, மக்களை குழப்புறது, மக்களை குழப்பி கொள்ளைப்புறத்தின் வழியாக வாக்குகளை பெறுவதற்காக தேர்தல் அறிக்கை வெளியிட்டார். நீ தேர்தல் அறிக்கை வெளியிட்டு என்ன பண்ண முடியும்? யார் நிறைவேற்ற முடியும்?
நாடு முழுவதும் மக்களவைத் தேர்தல் ஏற்பாடுகள் முனைப்புடன் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இன்று இரவு சென்னை வரும் தலைமை தேர்தல் ஆணையர் சுனில் அரோரா தமிழகத்தில் தேர்தல் ஏற்பாடுகள் தொடர்பாக ஆய்வு மேற்கொள்கிறார். மேலும் அனைத்து கட்சி பிரதிநிதிகளுடன் சென்னையில் நாளை ஆலோசனை நடத்துகிறார். இது பற்றிய விரிவான விவரங்களை தருகிறார் நமது செய்தியாளர் சேது.
நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலுக்கான முன்னேற்பாடுகள் குறித்து ஆய்வு செய்வதற்காக இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் சுனில் அரோரா இன்று இரவு எட்டு முப்பத்தைந்து மணிக்கு தமிழகம் வர இருக்கிறார். அவருடன் தேர்தல் ஆணையர்கள் அசோக் லவாசா, சுசில் சந்திரா, திலீப் சர்மா, ஜிதேந்திரா ஒஜா மற்றும் துணை தேர்தல் ஆணையர் உமேஷ் சிங்கா ஆகியோர் உடன் வருகிறார்கள். இன்று இரவு நட்சத்திர ஓட்டலில் தங்கும் அவர்கள் நாளை காலை அங்கீகரிக்கப்பட்ட அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளின் நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்துகிறார்கள். இந்த ஆலோசனை கூட்டத்தில் தமிழக தலைமை தேர்தல் அலுவலர் சத்ய சாகு பிரதா மற்றும் தலைமைச் செயலாளர் கிரிஜா வைத்தியநாதன், மாவட்ட தேர்தல் அதிகாரிகள், அதேபோல டிஜிபி டி கே ராஜேந்திரன் மற்றும் சென்னை மாநகர காவல் ஆணையர் ஏ கே விஸ்வநாதன் மற்றும் அனைத்து மாவட்ட காவல்துறை ஆணையர்கள் பங்கேற்று இந்த ஆலோசனை முக்கிய ஆலோசனைகள் நடத்தப்பட இருக்கிறது. இந்த தேர்தலை பொறுத்தவரை வாக்காளர்களுக்கு பணம் தராமல் தடுப்பது குறித்து முக்கிய ஆலோசனை நடத்தப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதேபோல வேலூரில் வருமான வரித்துறையினர் சோதனை நடத்திய நிலையில் அது குறித்த முக்கிய முடிவுகள் எடுக்கப்படலாம் எனவும் தெரிய வருகிறது. அதனைத் தொடர்ந்து இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களையும் இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் சுனில் அரோரா சந்திக்க இருக்கிறார். அதனைத் தொடர்ந்து மறுநாள் தேர்தல் குறித்த முக்கிய ஆய்வுகளையும் நடத்த இருப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஆலோசனை தமிழகத்தில் நிறைவடைந்த பின்னர் கேரள மாநிலத்திற்கு இந்திய தேர்தல் ஆணையர் சுனில் அரோரா செல்ல இருக்கிறார். வேந்தர் செய்திகளுக்காக சென்னையிலிருந்து ஒளிப்பதிவாளர் பாலாவுடன் சையது.
தமிழகத்தில் முப்பதற்கும் அதிகமான இடங்களில் தங்களது கூட்டணி வெற்றி பெறும் என்று பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய தலைவர் அமித்ஷா உறுதி தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜனை ஆதரித்து பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய அமித்ஷா தென் மாநிலங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து வருவதாக கூறினார். காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி மக்கள் வரை மோடியே மீண்டும் பிரதமராக வர வேண்டும் என்று எண்ணுவதாக தெரிவித்த அவர், காஷ்மீர் விவகாரத்தில் ஒருபோதும் விட்டுக் கொடுக்க மாட்டோம் என்றும் குறிப்பிட்டார். முன்னதாக பேசிய முதலமைச்சர் பழனிசாமி, வலிமையான தலைமை மற்றும் நிலையான ஆட்சியை நரேந்திர மோடியால் தான் தர முடியும் என தெரிவித்தார். தங்களது கூட்டணியை கண்டு திமுக தலைவர் மு க ஸ்டாலின் மிரண்டு போயிருப்பதாக விமர்சித்த முதலமைச்சர், தூத்துக்குடியில் ஸ்டெர்லைட் ஆலை இயங்குவதற்கு காரணம் திமுக தான் என்றும் குற்றம் சாட்டினார்.
இன்றைக்கு இந்தியா மிகப்பெரிய ஜனநாயக நாடு. நூத்தி முப்பது கோடி மக்கள் கொண்ட ஜனநாயக நாட்டிலே ஒரு வலிமையான தலைமை மிக முக்கியம். அதே வலிமையான தலைமை, நிலையான ஆட்சி, இது ரெண்டும் கொடுக்கக்கூடிய ஒருவர் மாண்பு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான் நிலையான ஆட்சி தருவார், வலிமையான பாரதத்தை உருவாக்குவார்.
மத்தியில் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருப்பது ராகுல் காந்தி புதுச்சேரி மக்கள் மீது வைத்துள்ள நம்பிக்கையை காட்டுவதாக முதலமைச்சர் நாராயணசாமி பெருமிதம் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், நீட் தேர்வை எதிர்க்கும் மாநிலங்களில் நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் என ராகுல் காந்தி அறிவித்துள்ளதற்கு நன்றி தெரிவித்துக் கொண்டார். ஏழை குடும்பங்களுக்கு ஆண்டுக்கு எழுபத்தி இரண்டாயிரம் ரூபாய் வழங்கும் திட்டத்தின் மூலம் நாட்டின் வறுமை ஒழியும் என தெரிவித்தார். பிரதமர் மோடி ஒட்டுமொத்தமாக தென் மாநிலங்களை புறக்கணிக்கிறார் என்பதால் ராகுல் காந்தி வயநாட்டில் போட்டியிடுகிறார் என்றும் முதலமைச்சர் நாராயணசாமி தெரிவித்தார்.
மத்தியில் காங்கிரஸ் ஆட்சி வந்தால் உடனடியாக மாநில அந்தஸ்து கொடுக்கப்படும் என்று கோரியிருப்பது கூறியிருப்பது புதுச்சேரி மாநில மக்கள் மீது தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் காங்கிரஸ் கட்சியும் எவ்வளவு நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள் என்பது தெளிவாக தெரிகிறது. ஆகவே நாங்கள் ஒட்டுமொத்தமாக புதுச்சேரி மாநில மக்களின் சார்பாக தலைவர் ராகுல் காந்தி அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
துரைமுருகன் இல்லத்தில் கோடிக்கணக்கான பணம் பறிமுதல் செய்யப்பட்டதை தொடர்ந்து வேட்பாளரை தகுதி நீக்கம் செய்ய வேண்டும் என தேமுதிக பொருளாளர் பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்துள்ளார். திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்த பின்பு செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கோடிக்கணக்கான பணம் பறிமுதல் செய்யப்பட்டதை காரணம் காட்டி வேலூர் தொகுதியில் தேர்தலை ரத்து செய்யக்கூடாது என தேர்தல் ஆணையத்திற்கு கோரிக்கை விடுத்தார். தேர்தல் நேரத்தில் தேமுதிகவை அவமானப்படுத்திய துரைமுருகன் வருமான வரி சோதனையின் மூலம் தற்போது அவமானப்பட்டு நிற்பதாக விமர்சனம் செய்தார்.
ஒருத்தர் செஞ்ச தப்புக்காக எல்லா வேட்பாளருமே வந்து இன்னைக்கு தண்டனை பெறக்கூடாது அப்படிங்கிறது எங்களுடைய நிலைப்பாடு. யார் தப்பு செஞ்சாங்களோ அந்த ஒரு வேட்பாளரை நிச்சயமாக டிஸ்குவாலிஃபை பண்ணணும். இந்த தேர்தலில் துரைமுருகன் மகன் தான் இன்னைக்கு தப்பு பண்ணிருக்கான், அவரை மட்டும் டிஸ்குவாலிஃபை பண்ணுங்க. அதுக்காக ஏன் வேலூர் தொகுதியிலேயே தேர்தல் நடக்கக்கூடாதுன்னு சொல்றது தவறான ஒரு விஷயம். தவறு செய்கிற எந்த கேண்டிடேட்டாக இருந்தாலும் அதை டிஸ்குவாலிஃபை பண்ணி ஒரு நேர்மையான ஒரு தீர்வை மக்களுக்கு தரணும், தமிழ்நாட்டுக்கும் தரணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன்.
கடந்த தேர்தலில் தீ விற்றவன் என்று பேசி வெற்றி பெற்ற மோடி இந்த தேர்தலில் நாட்டின் காவலன் என ஏமாற்றுவது நடக்காது என்றும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலர் முத்தரசன் தெரிவித்துள்ளார். சிவகங்கையில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், இந்த தேர்தல் தனி நபர்களுக்கான தேர்தல் அல்ல, கொள்கை போராட்டத்திற்கான தேர்தல் என்று கூறினார். முதல்வர் தேர்தல் விதிமுறைகளை மீறி செயல்படுவதாகவும் அதனை தேர்தல் ஆணையம் கண்டுகொள்வது இல்லை என்றும் அவர் குறிப்பிட்டார்.
ஆனால் கடந்த ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நடைபெற்ற பொதுத் தேர்தலில் பிரதமர்கள் கொடுத்த வாக்குறுதிகள் எதையும் நிறைவேற்றவில்லை. சென்ற தேர்தலில் நான் ஒரு சாமானியன், ரயில் நிலையத்தில் டீ விற்றவர் என்று தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டு பிரச்சாரம் செய்தார். இப்பொழுது அதை பற்றி பேசுவதில்லை. இப்பொழுது நாட்டின் காவலாளி நான் தான், நான் தான் ஒட்டுமொத்தமாக தேசத்தை காப்பாற்றி கொண்டிருக்கிறேன், என்னை விட்டால் வேறு கதியே கிடையாது, ஏதோ ஆண்டவன் அவதாரம் எடுத்ததைப் போல ஊர் முழுவதும் பேசி மக்களை ஏமாற்றுவதற்கு முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார்.
சேலத்தில் அதிமுக வேட்பாளரை ஆதரித்து சமத்துவ மக்கள் கட்சி தலைவர் சரத்குமார் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்ட போது மக்கள் யாரும் கண்டு கொள்ளாததால் சலசலப்பு நிலவியது. சேலம் மக்களவை தொகுதியில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் சரவணனை ஆதரித்து ஜாகீர் அம்மாபாளையம் பகுதியில் சரத்குமார் பிரச்சாரம் மேற்கொண்டார். குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில் பிரச்சாரம் மேற்கொண்ட போதும் மக்கள் யாரும் கண்டுகொள்ளவில்லை. இதனால் அதிமுக மற்றும் கூட்டணி கட்சிகளை சேர்ந்த நிர்வாகிகள் அதிர்ச்சியடைந்தனர். ஒரு கிலோ தங்க நகைகள் பறிமுதல், தேர்தல் பறக்கும் படையினர் நடவடிக்கை. விவரம் விளம்பர இடைவேளைக்கு பிறகு. தேர்தல் சிறப்பு செய்திகள் தொடர்கின்றன. பிரதமர் நரேந்திர மோடி, அமித்ஷா போன்றோர் சர்வாதிகாரிகளாக செயல்படுவதாக நடிகர் சத்ருகன் சின்ஹா குற்றம் சாட்டியுள்ளார். பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து விலகிய நடிகர் சத்ருகன் சின்ஹா காங்கிரஸில் சேரவுள்ளார். அவர் பீகாரில் உள்ள பாட்னா சாஹிப் தொகுதியில் காங்கிரஸ் சார்பில் மீண்டும் போட்டியிட உள்ளார். செய்தியாளர்களிடம் பேசிய சத்ருகன் சின்ஹா, பாரதிய ஜனதாவில் உண்மைக்கும் கொள்கைக்கும் இடம் இல்லாததால் தாமே வெளியேறியிருப்பதாக கூறினார். தாம் கட்சியில் அவமதிக்கப்பட்டதாகவும் தாம் கட்சியில் முக்கிய பிரமுகராக இருந்தும் முன்னிலைக்கு வரவிடவில்லை என குறிப்பிட்டார். பாரதிய ஜனதா கட்சி தனது கொள்கையிலிருந்து திசை மாறி செல்வதாக தெரிவித்தார். மோடி கட்சியில் எல்லோருடனும் சேர்ந்து பணியாற்றியவர் என்றும் அமித்ஷா போன்றவர்களால் அவர் தவறாக வழிநடத்தப்படுவதாக கூறினார். கோயம்புத்தூரில் உரிய ஆவணங்கள் இன்றி எடுத்து செல்லப்பட்ட ஒரு கிலோ அளவிலான தங்க நகைகளை தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். பொள்ளாச்சி மக்களவை தொகுதிக்குட்பட்ட ராஜவீதியில் தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அந்த வழியாக வந்த காரை சோதனை நடத்தியதில் தனியார் நகை கடைக்கு சொந்தமான ஒரு கிலோ நகை கொண்டு செல்லப்பட்டது தெரிய வந்தது. இதனையடுத்து அந்த நகையை பறிமுதல் செய்த அதிகாரிகள் கார் ஓட்டுநர் வீரையன் மற்றும் கடை ஊழியர் நித்தின் ஆகியோரை அழைத்து வந்து விசாரணை நடத்தினர். பறிமுதல் செய்யப்பட்ட நகையை கோட்டாட்சியர் அலுவலகத்தில் ஒப்படைத்தனர்.
திருநெல்வேலி டவுன் பகுதியில் தேர்தல் பறக்கும் படையினர் நடத்திய வாகன சோதனையின் போது உரிய ஆவணங்கள் இன்றி கொண்டு செல்லப்பட்ட தொன்னூற்றி நான்காயிரம் ரூபாய் பணம் பறிமுதல் செய்யப்பட்டது. பாண்டி மாடசாமி தலைமையிலான தேர்தல் பறக்கும் படையினர் டவுன் பகுதியில் வாகன சோதனை நடத்திய போது அந்த வழியாக வேகமாக சென்ற காரை நிறுத்தி ஆய்வு செய்தனர். அதில் திருநெல்வேலி சந்திப்பில் உள்ள பிரபல எலக்ட்ரிக் கடையிலிருந்து தென்காசிக்கு பணம் கொண்டு சென்றது தெரிய வந்தது. இதனையடுத்து உரிய ஆவணங்கள் இன்றி கொண்டு செல்லப்பட்ட தொன்னூற்றி நான்காயிரத்தை பறிமுதல் செய்த அதிகாரிகள் அதனை மாவட்ட கருவூலத்தில் ஒப்படைத்தனர். சென்னையில் உரிய ஆவணங்கள் இல்லாமல் எடுத்து செல்லப்பட்ட நாற்பத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்புள்ள தங்கம் பறிமுதல் செய்யப்பட்டதாக சென்னை மாவட்ட ஆட்சியரும் மாவட்ட தேர்தல் அதிகாரியுமான பிரகாஷ் தெரிவித்துள்ளார். ரிப்பன் மாளிகையில் கணினி மூலம் சுழற்சி முறையில் வாக்குச்சாவடி பணியாளர்களை தேர்ந்தெடுக்கும் பணி நடைபெற்றது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சென்னையில் அறுபத்தி ஏழாயிரத்து எழுநூற்று இருபத்தி ஏழு பேர் புதிய வாக்காளர்களாக சேர்க்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். தேர்தல் நடவடிக்கையை கண்காணிக்க செல்லும் பார்வையாளர்கள் கணினி மூலம் சுழற்சி முறையில் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள் என்றும் கூறினார். எந்த பூத்திற்கு எந்த அலுவலகம், எந்தெந்த வாக்குப்பதிவு எந்திரங்கள் ஒதுக்கப்பட்டுள்ளன என்பது தேர்தலுக்கு முந்தைய நாள் மட்டுமே தெரிவிக்கப்படும் என்று கூறினார். தமிழக அளவில் வாக்களிக்கவிருக்கும் ஏழாயிரம் ஊனமுற்ற வாக்காளர்களுக்கு தேவையான வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார்.
எந்த சட்டமன்ற செக்மெண்ட்டுக்குள்ளே அவங்களுக்கு வந்து பணி அஹ், கொடுக்கப்பட்டிருக்குங்கிறத வந்து இப்போ கம்ப்யூட்டர் ப்ரோக்ராம் மூலமாக ஃபைனலைஸ் பண்ணியிருக்கிறோம். இது வந்து எந்த பர்டிகுலர் பூத்துக்கு போவாங்க அப்படிங்கிறது வந்து போலிங்க்கு ஒரு நாளைக்கு முன்னாடி அந்த அஹ், அந்த டைம் தான் வந்து எந்த பூத்துக்கு போவாங்கன்னு தெரியும். அது கடைசியில் வச்சுக்குவோம். அதுவும் வந்து அப்சர்வர்ஸ் முன்னிலையில் செய்வோம்.
மக்களவைத் தேர்தலில் நூறு சதவிகித வாக்குப்பதிவை வலியுறுத்தி ஈரோட்டில் நடைபெற்ற ரங்கோலி கோல போட்டியில் மாற்றுத்திறனாளி ஆசிரியர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மாற்றுத்திறனாளி பள்ளி ஆசிரியர்களுக்காக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற இந்த போட்டியில் ஈரோடு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த நூற்றுக்கும் அதிகமானோர் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். மாற்றுத்திறனாளிகள் வாக்களிக்க ஏதுவாக தேர்தல் ஆணையத்தின் சார்பில் மேற்கொள்ளப்பட்டுள்ள நடவடிக்கைகள் வாக்களிக்க வேண்டியதன் அவசியத்தை உணர்த்தும் வகையில் ரங்கோலி கோலங்கள் அமைக்கப்பட்டிருந்தன. விழிப்புணர்வு கோலங்களை பார்வையிட்ட மாவட்ட தேர்தல் நடத்தும் அதிகாரியும் மாவட்ட ஆட்சியருமான கதிரவன் தேர்வு செய்யப்பட்ட சிறப்பான கோலங்களுக்கு பரிசுகளை வழங்கினார். இத்துடன் மக்களவை தேர்தல் சிறப்பு செய்திகள் முடிவடைந்தன. மீண்டும் ஏழு முப்பது மணிக்கு ஒரு நாள் ஒரு பொழுது இரவு செய்திகளில் சந்திப்போம். வணக்கம்.